அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான விருதுகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, ஐயன் திருவள்ளுவர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஐயன் திருவள்ளுவர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஐயன் திருவள்ளுவர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இரண்டாவது வினா, பேரறிஞர் அண்ணா விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பேரறிஞர் அண்ணா விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஆறு. பேரறிஞர் அண்ணா விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. மூன்றாவது வினா, மகாகவி பாரதியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? மகாகவி பாரதியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. மகாகவி பாரதியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நாலாவது வினா, பாவேந்தர் பாரதிதாசன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பாவேந்தர் பாரதிதாசன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பாவேந்தர் பாரதிதாசன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஐந்தாவது வினா, தமிழ் தென்றல் திருவிக விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ் தென்றல் திருவிக விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. தமிழ் தென்றல் திருவிக விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஆறாவது வினா, முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டாயிரம். முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரம். ஏழாவது வினா, தந்தை பெரியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தந்தை பெரியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. தந்தை பெரியார் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. எட்டாவது வினா, அண்ணல் அம்பேத்கர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? அண்ணல் அம்பேத்கர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது?
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அண்ணல் அம்பேத்கர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாவது வினா, முத்தமிழறிஞர் கலைஞர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? முத்தமிழறிஞர் கலைஞர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முத்தமிழறிஞர் கலைஞர் விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பத்தாவது வினா, திருக்குறள் நெறி பரப்பும் பெருந்தகையாளர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐயன் திருவள்ளுவர் விருது. திருக்குறள் நெறி பரப்பும் பெருந்தகையாளர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது வந்து ஐயன் திருவள்ளுவர் விருது. பதினோராவது வினா, தமிழ் சமூகம் முன்னேற்றம் காண அயராது பாடுபடும் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பேரறிஞர் அண்ணா விருது. தமிழ் சமூகம் முன்னேற்றம் காண அயராது பாடுபடும் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது வந்து பேரறிஞர் அண்ணா விருது. பன்னெண்டாவது வினா, பாரதியார் புகழ் பரப்பும் வகையில் கவிதை உரைநடை நூல்களை படைத்தோர் பிற வகையில் தமிழ் தொண்டு புரிவோருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மகாகவி பாரதியார் விருது. பதிமூன்றாவது வினா, தமிழ் கவிஞர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? தமிழ் கவிஞர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாவேந்தர் பாரதிதாசன் விருது. பதினாலாவது வினா, சிறந்த தமிழ் எழுத்தாளர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? சிறந்த தமிழ் எழுத்தாளர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ் தென்றல் திருவிக்க விருது. சிறந்த தமிழ் எழுத்தாளர் ஒருவருக்கு வழங்கப்படும் விருது வந்து தமிழ் தென்றல் திருவிக்க விருது. பதினஞ்சாவது வினா, சிறந்த தமிழறிஞர் ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது. சிறந்த தமிழறிஞர் ஒருவருக்கு வழங்கப்படும் விருது கி ஆ பெ விஸ்வநாதம் விருது. பதினாறாவது வினா, சமூக நீதி கிடைக்க பாடுபட்டவர்களை சிறப்பிக்கும் பொருட்டு ஒருவருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தந்தை பெரியார் விருது. பதினேழாவது வினா, தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக அரிய தொண்டு செய்வோருக்கு வழங்கப்படும் தமிழக அரசு விருது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அண்ணல் அம்பேத்கர் விருது. பதினெட்டாவது வினா, முத்தமிழறிஞர் மு கருணாநிதியின் தமிழ் தொண்டினை போற்றும் வகையில் தமிழ் தொண்டாற்றும் ஒருவருக்கு வழங்கப்படும் விருது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முத்தமிழறிஞர் கலைஞர் விருது. பத்தொன்பதாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புலவர் மு படிக்கராமு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது புலவர் மு படிக்கராமு. இருபதாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி எல் கணேசன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது எல் கணேசன். இருபத்தோராவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கபிலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா கபிலன். இருபத்தி ரெண்டாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பொன் செல்வ கணபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா பொன் செல்வ கணபதி. இருபத்தி மூன்றாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழ் தென்றல் திருவிக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி மருத்துவர் ஜி ஆர் ரவீந்திரநாத். இருபத்தி நாலாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ விடுதலை ராஜேந்திரன். இருபத்தஞ்சாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி வேமு பொதிய வெற்பன். இருபத்தாறாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி து ரவிக்குமார் எம்பி. இருபத்தி ஏழாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முத்தமிழறிஞர் கலைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முத்தமிழறிஞர் கலைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முத்து வாவாசி. கடைசி வினா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழக அரசு விருதுகள் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வழங்கப்பட்டது. நண்பர்களே, நீ நம்ம தமிழக அரசு விருது பற்றி முக்கியமான ஒரு இருபத்தெட்டு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.